Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குது? சின்ன பிள்ளைங்க எல்லாருமே ஏசப்பாவை பார்ப்பதற்காக வராங்க. அப்போ சீஷர்கள் சிறிய பிள்ளைகளை அதட்டுகிறார்கள். இதை அறிந்த இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் வந்து இந்த சிறிய பிள்ளைகளை போல இருப்பவர்களுக்கு உரியது அப்படின்னு கர்த்தர் அங்க போதனை செய்கிறார். இந்த சிறிய பிள்ளைகளை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்திலே பெரியவனாயிருப்பான் என்று கூட அவர் போதிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கிறோமா? சின்ன பிள்ளைங்களை பாத்தீங்க அப்படின்னா நம்ம பெற்றோர்களாகிய நாம் அவர்களை தண்டிக்கும் பொழுது அவங்க கொஞ்ச நேரத்துல அதை மறந்து என்ன செஞ்சிருவாங்க, நம்ம இடத்துல வந்து பேசிடுவாங்க. இதே இது ஒரு பெரியவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருந்துச்சு என்று சொன்னால் அவர்கள் அதை என்ன செய்ய மாட்டாங்க, மறக்கவே மாட்டாங்க பாருங்களேன். இன்றைக்கும் நாம் சிறிய பிள்ளைகளைப் போல இருப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். தவறு அவர்கள் மீதே இருக்கட்டுமே, நம் மீது ஒரு தப்புமே இல்லைனாலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அவர்களிடத்துல போய் பேசி ஒப்புரவாக வேண்டுமாம். பிரியமானவர்களை, நாம் சிறிய பிள்ளைகளைப் போல நம்மை தாழ்த்தும் பொழுது நாம் பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாக இருப்போம். பரலோக ராஜ்யத்திலே பெரியவர்களாக இருப்போம். பிரியமானவர்களை, இன்னும் கூட இது வேறொரு கோணத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், நம்மை விட கொஞ்சம் சிறிய ஏழ்மை நிலைமையில் உள்ளவர்களிடத்துல நம்ம என்ன செய்யணும்? அன்பாகவும் அவங்கள ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் நம்ம என்ன செய்யணுமா, ட்ரீட் பண்ணணுமா. உங்களை விட சிறிய இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அவர்களுடைய தேவதூதர்கள் தேவ சமூகத்தில் பிதாவானவரை தரிசிக்கிறார்களாம், எப்பொழுதும் தரிசிக்கிறார்களாம். பாருங்களேன், நம்மளால தேவ சமூகத்தில் போய் பிதாவானவரை என்ன செய்ய முடியாது, தரிசிக்க முடியாது. ஆனால் அந்த ஒவ்வொரு மனிதர்களுக்குரிய தேவ தூதர்கள் என்ன பண்றாங்க, பிதாவின் சமூகத்தில் போய் பிதாவே தரிசிக்கிறாங்க. அப்போ ஒருவேளை நீங்க மிகவும் பணக்காரர்களாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் வேலை செய்யும் ஏழ்மை நிலைமையில் உள்ளவர்களை நீங்க எப்படி ட்ரீட் பண்ணணுமா, மிகவும் அன்போடனும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் மரியாதையாகவும் நம்ம ட்ரீட் பண்றதுக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கணுமா. நம்ம அதை பார்த்து பார்த்து செய்யணும் பாருங்களேன். இவங்க தானே இவ தானே அப்படின்னு சொல்லி நம்ம லேசாக எண்ணி ஆஹ் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள ரெஸ்பெக்ட்ஃபுல் இல்லாம அவங்கள நடத்திடக்கூடாது.
அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. அவர்கள் முன்பதாகவும் நாம் அவங்களுக்கு என்ன செய்யணும்? அன்பு மரியாதையும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் இல்லாத நிலைமையில கூட நம்ம மனதில் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது? அவங்கள அற்பமா எண்ணக்கூடாது. யாரையுமே அற்பமா எண்ணக்கூடாது. பிரியமானவர்களே, தேவனுக்கு பிடித்தது என்ன தெரியுமா? நம்ம இடத்தில் காணப்படுகிற தாழ்மை தான். இந்த தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் என்ன தருவாராம்? கிருபையை அதிகம் அதிகமாக தந்து கொண்டே இருப்பாராம். பெருமை உள்ளவர்களுக்கோ தேவன் என்ன செய்வாராம்? எதிர்த்து வருவாராம். பிரியமானவர்களே, நமக்கு நம்முடைய தேவன் நம்ம எதிர்த்து வர வேண்டாம். நம்மை நாமே இன்றைக்கு என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி அவனை சமுத்திரத்தில் போட வேண்டும் என்று தேவன் கூறுகிறார். பிரியமானவர்களே, நம்ம இடத்துல வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் நமக்கு தெரிந்தவர்கள், நம்மை விட குறைவான நிலைமையில் இருக்கிற ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க இருக்கலாம். அவங்கள நம்ம அற்பமாய் ட்ரீட் பண்ணி அவங்க மனதை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை நாம் சொல்லியிருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் அந்த வார்த்தை நிமித்தம் மிகவும் என்ன செய்வாங்க? இடரல் அடைவாங்க. அந்த வார்த்தை நிமித்தம் அவங்களுக்கு மிகவும் ஒரு துக்கம் அவங்களை ஆஹ் தாக்குகிறது பாருங்களேன். அப்ப அவங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ல அவங்க பின்வாங்கி போகிறதுக்கு கூட நாம் காரணமாகி விடலாம் ஒரு விதத்தில். அப்படி நாம் காரணம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் தேவன் நம்மை பார்த்துதான் சொல்லுகிறார், இந்த சிறிய ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி அவனை சமுத்திரத்தின் ஆழத்தில் போடுவது நலம் என்று தேவன் கூறுகிறார். பிரியமானவர்களே, நாம் நம்மை நம் மற்றவர்களை ட்ரீட் பண்ற விதத்தில் நாம் மிகவும் எச்சரிக்கையா இருக்க அழைக்கப்படுகிறோம். யாராக இருந்தாலும் சரி, மிகவும் அன்புடனும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் மற்றவங்களை நம்ம ட்ரீட் பண்றதுக்கு தேவன் நம்மளை அழைக்கிறார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களுடைய சக மனிதர்களை நாங்கள் மிகவும் நேர்த்தியாக அன்புடனும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் நாங்கள் அவங்களை ட்ரீட் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. யாரையும் எங்கள் மனதில கூட நாங்க அற்பமா எண்ணாதபடிக்கு, மற்றவர்கள் புண்படும்படியான வார்த்தைகளை நாங்கள் உபயோகப்படுத்தாதபடிக்கு இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. நாங்க ஒருவேளை நாங்க அப்படி யாரையாவது அநியாயமாக காயப்படுத்தி இருந்தோம் என்று சொன்னால் தேவரீர் எங்களை தயவாய் மன்னிப்பீராங்கப்பா. எங்களுக்கு சிறிய பிள்ளைய போலான ஒரு எது இருதயத்தை எங்களுக்கு தருவீராகப்பா. நாங்கள் சின்ன பிள்ளைய போல மனம் திரும்பி அப்பா நாங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு பாத்திரவான்களாக மாற எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. எங்களை உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களிடத்தில் மிகவும் அன்பா இருக்க அழைக்கப்படுகிறோம். நம்மிடத்தில் நாம் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. நாம் தேவ அன்பை அதன் மூலமாக நாம் பிறருக்கு காண்பிக்கலாம் பாருங்களேன். அப்படி நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய பலன் பரலோகத்தில் மிகுதியாயிருக்கும். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலம் உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றதுனால என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஊழியத்தை செய்கிறீங்க என்பதை மறக்க வேண்டாம்.
கர்த்தர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.